4 5. அப்படியே கழுத்தை சைடில் மெதுவாக வலது பக்கம், அப்படி இடது பக்கம். 1 2 3 4 5. அப்படியே கழுத்தை மெதுவாக ரொட்டேட் பண்ணுறோம். ரைட் சைடு ஒரு 5 தடவை. 1 2 3 4 5. அப்படியே ஆப்போசிட் சைடாக. 1
வாங்க.
2 3 4 5. திரும்ப ஷோல்டரை நல்லா மேலே உயரமாக தூக்கி கீழே விடணும். 1 2 3 4 5. அப்படியே ஷோல்டர் வந்து பின்னாடி கொண்டு போய் திரும்ப அழுக்கணும். 1 2 3 4 5. திரும்ப ஷோல்டர் வந்து ரொட்டேட் 1 2 3 4 5. அப்படியே opposite side. 5 4 3 2 1. ரொம்ப கழுத்து செஞ்சிட்டோம், ஷோல்டர் செஞ்சிட்டோம். நம்ம கையில் ஜாயிண்ட். 1 2 3 4 5. திரும்ப இந்த மணிக்கட்டுக்கு 1 2 3 4 5. இதே சைடில் 1 2 3 4 5. இந்த மணிக்கட்டை அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம். 1 2 3 4 5. அப்படியே ஆப்போசிட் சைடு. 5.